ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி பரிகார பூஜை இயந்திர நிறுவனம். வியாபார தடை, திருமண தடை, தொழில் தடை, வருமான தடை, கண் திருஷ்டி, எதிரிகள் தொல்லை, குடும்பத்தில் நிம்மதியின்மை, உடல்நலக் கோளாறு, சனி தோஷம், ராகு கேது தோஷம் என பலவிதமான பிரச்சனைகளுக்கும் அவரவர் பிரச்சனைகளுக்கேற்ப தனிநபர் ஜனன நாள், நேரம், நட்சத்திரப்படி சரியான பூஜை இயந்திரங்களும் வழிபாட்டு மந்திரங்களும் வழிபடும் முறைகளும் நேரமும் வகுத்துக் கொடுக்கப்படும். வாடிக்கையாளர்களுக்கான பூஜை இயந்திரங்கள் விசேஷ பூஜை செய்யப்பட்டு வாடிக்கையாளரிடம் ஒப்படைக்கப்படும். ஆர்டர் செய்த வாடிக்கையாளர்கள் பூஜையில் நேரில் கலந்து கொண்டும் இயந்திரங்களை பெற்றுச் செல்லலாம். கலந்து கொள்ள இயலாதவர்கள் பூஜைக்கு பிறகு இயந்திரங்கள் கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படும். விசேஷ பூஜைக்கான சிறப்பு கட்டணம் எதுவும் இல்லை. பூஜை முற்றிலும் இலவசம். ஸ்ரீ அஷ்டலட்சுமி பூஜை இயந்திரம் அனைத்து விதமான பரிகாரங்களுக்கும். இந்த காணொலியை காண வந்திருக்கும் உங்களுக்கு ஸ்ரீ அஷ்டலட்சுமி பூஜா யந்திரத்தின் சார்பாக இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறது ஒரு பூஜை யந்திரத்தை பத்தின தகவல்கள் தான். சிதம்பர லக்ஷ்மி பூஜா யந்திரம். நம்ம ஏற்கனவே வந்து நிறைய பூஜை யந்திரங்கள் நம்ம நம்மளோட சேனல்ல வந்து காணொலிகள் பார்த்துட்டு வரோம். அதை பற்றிய விவரங்கள், அது என்ன பலன் அளிக்கும், எதற்காக நாம அந்த பூஜை யந்திரங்களை வணங்கணும் அப்படின்னு. அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம பார்க்கறது சிதம்பர லக்ஷ்மி பூஜா யந்திரம். இந்த சிதம்பர லக்ஷ்மி பூஜா யந்திரத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட காரிய தடைகள், வியாபார தடைகள், ரெண்டு விஷயம். இது வந்து ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா, இந்த சிதம்பர லட்சுமி வந்து தடைகளை அழிக்கும், வெற்றியை வசியம் செய்யும். இதுல வந்து அழித்தல், வசியம் ரெண்டுமே நடக்கக்கூடியதுதான் இந்த சிதம்பர லட்சுமி பூஜா யந்திரம். இந்த மெல்லிய தகடுல நம்ம செய்யக்கூடிய பூஜா யந்திரத்திலேயே அதிகமான வேலைப்பாடு இருக்கக்கூடிய பூஜா யந்திரம் பாத்தீங்கன்னா இந்த சிதம்பர லட்சுமி பூஜை யந்திரம் தான். மற்ற பூஜை யந்திரங்களை காட்டிலும் இது விலையும் சற்றே அதிகமானது தான். ஏன்னா இதுல இருக்க வேலைப்பாடுக்காகத்தான் அந்த செய்கூலி அதிகமாகிறதுனால மற்ற பூஜை யந்திரங்களை காட்டிலும் இது விலையும் சற்றே அதிகமாக தான் இருக்கும். எப்படி நம்ம வந்து குபேரலட்சுமி பூஜை யந்திரத்தை வந்து நம்ம வீடுகள்லையும் செல்வ வளத்துக்கு வச்சு வழிபடலாம், வியாபார நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள், கடைகள் அதுலேயும் வச்சு வழிபடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ குபேரலட்சுமி அந்த மாதிரி வச்சு வழிபடும் பொழுது நமக்கு செல்வ வளம் பெருகும், வியாபாரம் பெருகும். அதுதான் குபேரலட்சுமியோட அடிப்படை. இந்த சிதம்பர லட்சுமியும் அதே மாதிரி தான். இதுல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா கடைகள், வியாபார நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் இதுல வச்சு இது வழிபடுறது சிறப்பு. வீடுகளிலும் வழிபடலாம். ஆனால் எண்பது சதவீதம் நாம வியாபார நிறுவனங்கள், கடைகள், தொழில் நிறுவனங்களை வச்சு வழிபடுறதுக்கு நம்ம ஆலோசனை கொடுக்கிறோம்னா ஒரு பதினஞ்சு முதல் இருபது சதவீதம் தான் இந்த சிதம்பர லட்சுமி எந்திரத்தை வீடுகளுக்கு நம்ம ஆலோசனை வழங்குறது.
எதனால கேட்டீங்கன்னா, நம்மளோட தொழில் நிறுவனம், கடை, வியாபாரம் இதுல வந்து நமக்கு நிறைய தடைகளோட கூடி நம்மளோட வருமானம், செல்வ வளம் தடைப்படுது, பாதிக்கப்படுது அப்படின்ற பட்சத்துல இந்த சிதம்பர லட்சுமி பூஜா யந்திரம் ரெண்டு வேலையும் பண்ண சொன்னோம் இல்லைங்களா? நம்மளோட தடைகளை, வியாபார தடைகளை, தொழில் தடைகளை அழிக்கும். நம்மளோட வியாபார பெருக்கம், செல்வ வளம் பெருக்கம், தொழில் முன்னேற்றம், இதற்கான வசியம் செய்யும். இந்த ரெண்டுமே செய்யக்கூடியதுதான் சிதம்பர லட்சுமி. அதனாலதான் இதை நாங்க முக்கியமா கடைகள், வியாபார நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் இந்த மாதிரி இடத்துக்கு இதை நாங்க வந்து சஜஷன் பண்றது. ஸோ இந்த சிதம்பர லட்சுமி வந்து அடிப்படை பார்த்தீங்கன்னா இதுல பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நமசிவாய அப்படின்ற அடிப்படை. அந்த நமசிவாயவே அழித்தல், வசியம் இந்த மாதிரி விஷயங்களுக்காக மாறி வரும். அது நீங்க எங்க கிட்ட வாங்கி நாங்க எப்படி அந்த மந்திரம் சொல்லி வழிபடணும் அப்படிங்கும்போது நீங்க தெரிஞ்சுப்பீங்க அந்த மந்திரத்தை என்ன வேறுபாடு இருக்குது அப்படின்றத. அதுக்கப்புறம் இதனோட இன்னொரு அடிப்படை பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டலட்சுமி. தடைகளை அழிப்பது வந்து பஞ்சாட்சரத்தின் வேலை. உங்களுக்கான வருமானம், செல்வ வளத்தை பெருக்கக்கூடியது அஷ்டலட்சுமியின் வேலை. அதுதான் ரொம்பவே சிறப்பான தகடு. இந்த சிதம்பர லட்சுமியோட யந்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பான பூஜை யந்திரம். கடைகள், வியாபார நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள்லாம் அற்புதமான பலனை கொடுப்பதை நாம் சரியான நேரத்தில் சரியான வழி மந்திரங்களை சொல்லி சரியான வழிபாட்டு முறையில் வழிபட்டு வந்தால் நாமளே மனதளவில் மனப்பூர்வமாக உணரலாம். அந்த அளவுக்கு பலன் கொடுக்கக்கூடிய யந்திரம் தான் இந்த சிதம்பர லட்சுமி யந்திரம். இப்போ நீங்க பாக்குறீங்க இல்லையா, இதுதான் வந்து சிதம்பர லட்சுமி யந்திரம், சிதம்பர லட்சுமி பூஜா யந்திரம். இது வந்து எல்லாமே ஒன்பது இன்ச்சுக்கு ஒன்பது இன்ச்சு அளவு யந்திரம். வெள்ளி பாலி செய்யப்பட்டு ஃப்ரேமும் செய்யப்பட்டு வாடிக்கையாளர்களுக்கு அனுப்புறதுக்கு தயார் நிலையில இருக்கக்கூடிய எந்திரங்கள் இது. இதுதான் இப்ப நம்ம காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து இன்னும் நாங்கள் அடுத்து விசேஷ பூஜை செய்யப்பட்டு அதுக்கப்புறம் வாடிக்கையாளர்களிடம் ஒப்படைக்கப்படும். இந்த சிதம்பர லட்சுமி எந்திரத்துல இந்த மூணு எந்திரங்களுமே நீங்க பாத்தீங்கன்னா மூணுமே சிதம்பர லட்சுமி தான். ஆனா வேற வேற வாடிக்கையாளர்களுக்கு போக போற எந்திரங்கள் இது. ஸோ அந்தந்த வாடிக்கையாளர்களோட பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி இது வந்து மூணுமே தனித்துவமாக கஸ்டமைஸ் செய்யப்பட்ட சிதம்பர லட்சுமி எந்திரங்கள். இந்த முதல்ல இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா சிதம்பர லட்சுமி, இது வந்து பேசிக். ரெண்டாவது இருக்கிறது பாத்தீங்கன்னா அந்த வாடிக்கையாளருக்கு பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அவரோட ஜனன நேரம் இதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மந்திரங்கள் வந்து கஸ்டமைஸ் செய்யப்பட்டிருக்குது. இந்த மூணாவது சிதம்பர லட்சுமி எந்திரம் பாத்தீங்கன்னா அதுல இருக்க பத்மம், அதாவது அந்த படங்கள், டிராயிங் பிளஸ் அந்த மந்திரங்கள் எல்லாமே கஸ்டமைஸ் செய்யப்பட்டிருக்குது.
இது இல்லாம எங்ககிட்ட எந்திரங்கள் வாங்கும்போது இந்த மாதிரி அந்த எந்திரங்களோட என்ன விசேஷம், அது எப்படி வழிபடணும், எந்தெந்த நாட்கள்ல வழிபடணும், என்ன மந்திரங்களை சொல்லி வழிபடணும், எப்படி அதை பூஜை பண்ணணும், எல்லாமே இந்த மாதிரி நாங்க கொடுத்துருவோம். உங்களுக்கு பிரிண்ட் அவுட்டாவே நாங்கள் கொடுத்துருவோம். இதை நீங்க தொடர்ந்து சரியான முறையில் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட ஜனன நாள் நட்சத்திரப்படி நீங்க பூஜை செய்யறதுக்கான சரியான நேரங்களும் நாங்கள் குறிச்சு கொடுத்துருவோம். அதை நீங்க சரியா வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா நூறு சதவீதம் பலன் இருக்கும். இப்ப நீங்க பாக்குறீங்க பாருங்க, அந்த பஞ்சாட்சரம் நம சிவாய சிவாய நம நம சிவன்னு அந்த மந்திரங்கள் அதுல தெரியும் உங்களுக்கு. இது நீங்க என்ற எங்ககிட்ட இந்த யந்திரங்கள் வாங்கி நீங்க உபயோகிக்கும் போது அந்த மந்திரம்லாம் உங்களுக்கு தெரியும், என்ன பர்பஸ்க்காக அந்த மந்திரங்கள் அந்த மாதிரி இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம வந்து காணொலியில வெளியே சொல்ல முடியாது. இது வந்து ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சில் வந்து சிதம்பர லட்சுமி செய்ய முடியாது. இப்போ நீங்க பாக்குறீங்களா, அது வேற ஒரு இடத்துல சிதம்பர லட்சுமி இல்லை, ஆனா ஆறு இன்ச்சு அளவு அவ்வளவுதான் இருக்கும். அதுல வந்து நம்ம சிதம்பர லட்சுமியோட மந்திரங்கள், அந்த பத்மம் இதெல்லாம் வந்து உள்ளடக்கம் செய்ய முடியாது. சிதம்பர சக்கரம்னு ஒண்ணு இருக்குது, அது வேணா நம்ம ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு செஞ்சு கொடுக்கலாம். ஸோ சிதம்பர லட்சுமி யந்திரம் இப்படிதான் இருக்கும். உங்களுக்கு தேவையான எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் நீங்க பரிகார பூஜை யந்திரங்களுக்கு ASHTALAKSHMI Pooja யந்திரத்தை அணுகலாம். இந்த காணொலியை இதுவரை பார்த்ததற்கு ASHTALAKSHMI Pooja யந்திரத்தின் சார்பாக இனிய வணக்கங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.